மக்களே எல்லாருக்கும் ஒரு இனி சிறப்பான இரவு வணக்கங்க. எல்லாரும் தூங்க போகிற இந்த நேரத்தில் நம்ம வந்து அறிக்கையை கொடுக்குறோம். மறக்காமல் இந்த அறிக்கையை பாருங்கள். இன்றைக்கான தேதி வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 3-2-2026 ஆகுது. எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக கேளுங்க. நாளைக்கு வந்து மழை வரப்போகுதுங்க. நாளைக்கு வந்து மழையோட தாக்கம் எப்படி இருக்க போகுது, எந்தெந்த இடங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது, உங்களுக்கு மழை பெய்யுமா பெய்யாதா, எல்லாவற்றையும் தெரிந்து கூட ஸ்கிப் பண்ணாமல் அறிக்கையை முழு வரைக்கும் பாருங்கள், இறுதி வரைக்கும் கேளுங்க. அதாவதுங்க நாளைக்கு பார்த்தீங்கன்னா காற்று சுழற்சி அப்படிங்கிறது இலங்கைக்கு தெற்கே இருக்குது. இதனால் இலங்கையில் கனமழை உறுதி. கவனமாக கேளுங்க. இலங்கை வட இலங்கை வரைக்கும் கனமழை. தெற்கு இலங்கையில் தெற்கு இலங்கை இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா மாலை மதிய மாலையில் தெற்கு இலங்கையில் ஒரு சில இடங்களில் கனமழை பதிவாச்சு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா ஈரப்பதம் மிகுந்த காற்று, கிழக்கு திசை காற்று வந்து இலங்கையில் வரும் நாட்களில் முழுமையாக நுழைய போகுது. இலங்கை மாகாணங்கள், தெற்கு இலங்கை, வட இலங்கையில் கண்டிப்பாக கனமழை வெளுத்து வாங்க போகுது. ஆனால் நம்ம தமிழகத்தில் அந்த கிழக்கு திசை காற்று வந்து லைட்டாக தான் தொடும், அதுக்குன்னு ரொம்ப அதிகமான தொடாது. இதனால் லைட்டாக தொடும்பொழுது லேசான மிதமான மழையாக கண்டிப்பாக இருக்கும். நாளைக்கு வந்து மழை வாய்ப்புள்ள பகுதியில் பார்த்தீங்கன்னா கடலூருக்கு தெற்கே சிதம்பரம், சீர்காழி, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, பட்டுக்கோட்டை, நாகப்பட்டினம், வேதாரண்யம், அதிராமப்பட்டினம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே லேசான மிதமான மழை பதிவாகலாம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒரு சில இடங்கள்னால் பட்டுக்கோட்டை, தெற்கு டெல்டா பகுதியில் ஒரு சில இடங்களில் ஏதேனும் ஒரு சில இடங்களில் ஒரு சில மாவட்டங்களில் மட்டும்தான் சற்று கனமழை வரைக்கும் பெய்யும். சரிங்களா? சற்று கனமழை வரைக்கும் பெய்யும். அந்த மழை வந்து ரொம்ப பாதிக்கக்கூடிய மழையெல்லாம் கிடையாது. சரிங்களா? அதுக்கு இந்த வயலை சாய்ச்சிட்டு போகிறது, அந்த முழங்கால் அளவுக்கு தண்ணி நிற்பது, அதுக்கப்புறம் எங்கே பார்த்தாலும் ஒரு வெள்ளைக்கடை காய்ச்சல், அதெல்லாம் அப்படிப்பட்ட மழை இப்போ கிடையாது, பெய்யாது, கவலைப்படாதீங்க. லேசான மிதமான மழை மட்டும்தான் இருக்கும். சரிங்களா? லேசான மிதமான மழை மட்டும்தான் நாளைக்கு இருக்கும். அதனால் கொஞ்சம் அறுவடை செய்பவர் கொஞ்சம் உஷாராக இருங்க. பக்கத்தில் இந்த படுதா போட்டு வச்சுக்கோங்க. சரிங்களா? பக்கத்தில் படுதா போட்டு பேப்பரு, இந்த சாக்கு எல்லாமே தார்ப்பாய் எல்லாம் போட்டு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நாளைக்கு வந்து தார்ப்பாய் படுதா கண்டிப்பாக தேவைப்படும். சரிங்களா? கவனமாக இருங்க. அடுத்தபடியாக நம்ம தென் மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா மதுரை, மணப்பாறை, திண்டுக்கல், பழனிக்கு தெற்கே லேசான மிதமான மழை இருக்குது. பழனி முருகன் கோவில் முதல் லேசான மிதமான மழை இருக்கும். சிவகங்கை, காரைக்குடி, ராமநாதபுரம், தூத்துக்குடிங்க, அதே போல் நம்ம கோவில்பட்டி, ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், நம்ம அந்த இதில் வந்து தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் கனமழைக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. இதனால் கொஞ்சம் உஷாராக இருங்க.
அதே போல் தென் மாவட்டம் முழுவதும் நாளைக்கு ஒரு நாளுக்கு மழை வருவது போல் ஒரு அமைப்பாக இருக்கும். கண்டிப்பாக பல்வேறு இடங்களில் மிதமான மழை, சாரல் மழை தென் மாவட்டங்களில் இருக்குது. கனமழை பொறுத்த வரைக்கும் இந்த தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள், குறிப்பாக ராஜபாளையம், அதே போல் நம்ம தூத்துக்குடிக்கு மேற்கே, தூத்துக்குடி மாவட்டம் மேற்கே, திருநெல்வேலி, திருவனந்தபுரம், இந்த குறிப்பாக இந்த தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் மட்டும் கனமழை கண்டிப்பாக இருக்கும், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஒரு சில இடங்களில் நாளைக்கு வந்து தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் கனமழை இருக்கும். சரிங்களா? ஸோ அடுத்து இந்த அறிக்கையை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அடுத்தடுத்த காற்று சுழற்சிகளால் மழை இருக்குது. அடுத்தடுத்த காற்று சுழற்சிகளால் மழை வந்து எந்த அளவிற்கு பெய்ய போகுது, தீவிரம் எப்படி இருக்க போகுது, எல்லாவற்றையும் வந்து நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நாளை வந்து மழை ஒரு நாள் மட்டும்தான், நாளைக்கு வந்து ஒரு நாள் மட்டும்தான் மழை இருக்கும். அதுக்கப்புறம் 6, 7, 8 கொஞ்சம் இல்லை குறைஞ்சிரும். தீவிரம் மிக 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 குறைஞ்ச ஒரு மழையாக இருக்கும். அதுக்குன்னு அதிகமான மழை கிடையாது. நாளைக்கு கொஞ்சம் சற்று தீவிரமாக இருக்கும். அதுக்கப்புறம் 6ஆம் தேதி 7ஆம் தேதி வழக்கம் போல் வெயில் அடிக்க தொடங்கிடும். சரிங்களா? மழை வந்தாலும் கூட ஒரு மகிழ்ச்சி தான் கொடுக்கும் தவிர நமக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தாது. இதான் உண்மைங்க. மழை வந்துச்சுன்னா மகிழ்ச்சி தரும். மழை வந்துச்சு, அங்கே மழை பெஞ்சிச்சு, அவ்வளோதான். ஆனால் அதுக்குன்னு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய மழையெல்லாம் இப்போதைக்கு கிடையாதுங்க. சரிங்களா? புரிஞ்சுக்கோங்க. அறுவடை செய்யலாம், அறுவடை செய்யலாம், கண்டிப்பாக அறுவடை பண்ணுங்கள். அறுவடை பாதிக்காது. அறுவடையை பாதிக்கக்கூடிய மழையெல்லாம் இப்போதைக்கு கிடையாது. பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதிக்கு மேலே காற்று சுழற்சினால அது வந்து தீவிரமான மழையா இல்லை கனமழையா மிக கனமழையா அப்படின்னு நம்ம தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. தினமும் நம்ம அறிக்கையை பின்பற்றி வாருங்கள், தொடர்ந்து கேட்டு வாருங்க. இப்போ விரிவாக பார்க்கலாம். நம்ம சேனல் மறக்காமல் செக் பண்ணிட்டு பாருங்கள்.
ஸோ அடுத்தபடியாக நம்ம இப்போ வந்து விரிவாக பார்க்கலாங்க. எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் இந்த அறிக்கை முழுமைக்கும் கேளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அறுவடை பண்ணாமல் இருப்பீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மழை பெய்தால் அது வந்து பாதிக்கக்கூடிய மழையெல்லாம் கிடையாதுங்க. புரிஞ்சுக்கோங்க. மழை வந்து பாதிப்பு தராது, அது ஒன்று. கண்டிப்பாக அந்த அடுத்தடுத்த தீவிரமான கனமழை வருவதுக்குள்ளே நம்ம எல்லோரும் அறுவடை பண்ணிடலாம். சரிங்களா? தயவுசெய்து யாரும் கவலைப்படாதீங்க. நம்ம விவசாய சொந்தங்கள் எல்லோரும் நான் கேட்டுக்கிறேன் என்னென்னா, அறுவடை பண்ணலாம், அறுவடை செய்யலாம். நாளைக்கு மழை வந்தால் கூட அறுவடையை பாதிக்காது. இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு உண்மை. அதாவது அறுவடையை பாதிக்கணும்னா ஒன்று புயல் ஒன்று கரையை கிடக்கணும், இல்லைன்னா ஒரு தாழ்வு மண்டலம் ஏதாவது ஒரு நம்ம தமிழகத்திற்கு பார்த்தீங்கன்னா ஒரு வலுமையான மிகவும் வலிமை கொண்ட ஒரு மழை தரக்கூடிய சிஸ்டம் ஏதாவது ஒன்று வந்தால் தான் நமக்கு வந்து ஒரு பாதிப்பு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சிஸ்டம் வருவது எல்லாமே இலங்கைக்கு தெற்கே தான் கீழே தான் போயிட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம தமிழகத்தில் எப்படி மழை பெய்ய போகுதுன்னா, ஈரப்பதம் மிகுந்த லைட்டான ஈரப்பதம் மிகுந்த காற்றால் தான் பார்த்தீங்கன்னா சாரல் மழையும் மிதமான மழையும் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில இடங்களில் கனமழை மட்டும் தான் இருக்கும். அதுக்குன்னு டெல்டா மாவட்டம் முழுவதுமே கனமழை பெய்யாது, தென் மாவட்டம் முழுவதுமே கனமழை பெய்யாது. கனமழை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு சில இடங்களில் மட்டும்தாங்க இருக்கும். சரிங்களா? கவனமாக கேட்டுக்கோங்க. ஒரு சில இடங்கள் ராஜபாளையத்தில் கனமழை பெய்யலாம் வாய்ப்பு இருக்குது, அப்படின்னா தஞ்சாவூரில் கனமழை பெய்யலாம் வாய்ப்பு இருக்குது, அப்படின்னா வேதாரண்ய, பட்டுக்கோட்டை ஏதாவது ஒரு 2-3 மாவட்டங்களில் மட்டும்தான் கனமழை இருக்கும். அதுக்குன்னு 10 மாவட்டம் மேலெல்லாம் கனமழை பெய்யாது. சரிங்களா? கண்டிப்பாக எல்லாம் உஷாராக இருங்க. ஆனால் கனமழை பெய்யும். எப்போ பெய்யும்னா மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் நம்ம அறிவித்ததுபடியே நம்ம அதான் சொல்லிகிட்டு இருக்கோம். March, April, May, March, April, May நம்ம அதை தொடர்ந்து நம்ம அறிவித்து கொண்டே இருக்கிறோம். கண்டிப்பாக மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் சிறப்பான தரமான மழை காத்திருக்கு. கனமான மிக தீவிரமான கனமழை வந்து எதிர்கொள்ள ரெடியாக இருங்க. கோடை காலத்தில் ஒரு சிறிய மழைக்காலம் காத்திருக்கு. இதான் உண்மை. கோடை காலத்தில் ஒரு சிறிய மழைக்காலம் காத்திருக்கு, சரிங்களா? இதான் உண்மை. மழை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக மழை வரும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதுக்கான நாள் அந்த படிப்படியாக நெருங்கி வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஜனவரி கடந்து இப்போ பிப்ரவரி மாதம் வந்துட்டோம். அதுக்கப்புறம் கோடை காலம் தான். இப்போ மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் கோடை மழை, கோடைக்கால வெயில், கோடைக்கால இடிமழை, கோடைக்கால சூறாவளி காற்று மழை எல்லாமே காத்திருக்கு. அது மட்டும் இல்லைங்க, கோடை காலத்தில் காற்று சுழற்சியினால மழை பெய்ய போகுது. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாரும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்தடுத்த அறிக்கையை தொடர்ந்து பாருங்கள். நாளைக்கு மறக்காமல் நம்ம அறிக்கையை கேட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.